வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து மாதகல் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே சரியாக வந்து கடல் வந்து கொந்தளிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் நேற்றைய தினம் பார்த்துருப்போம், காங்கேசந்துறை, கீரிமலை, மயிலிட்டி போன்ற இடங்களை நாங்கள் சுற்றி பார்த்துருப்போம். அதே போல் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மாதகல்ல தான் நிற்கிறோம். எப்படி இருக்குதுன்னு நாங்கள் முழுமையான காணொலியாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து மாதகல் லூர்து அன்னை தேவாலயத்துக்கு முன்பாக நிற்கிறோம். பார்த்தீங்கன்னாடா தெரியும். பாருங்க, சில காலநிலை காரணமாக வந்து பொதுமக்கள் வந்து அச்சமடைஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இந்த ரோட்டில் வந்து ஒரு மக்கள் நடமாட்டம் இல்லை. ஏனென்றால் ஒரு குறைந்த அளவில் தான் இந்த மக்கள் நடமாட்டம் இருக்கின்றது. பாருங்க, பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கடலுக்கு ஒரு மாதா ஒன்று கட்டியிருக்கிறோம். அந்த மாதாவை பார்த்தீங்கன்னா அந்த எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒரு கவலைக்குரிய விடயம்தான். அந்த மாதாவை கும்பிட்றதுக்காக வந்து அந்த கட்டுகள் எல்லாம் கட்டியிருக்கிறோம். அதுக்கு மேலால வந்து கடல் வந்து கொந்தளிச்சு கொண்டிருக்குது. பார்க்க தெரியும். பார்த்தீங்கன்னா வானமெல்லாம் கருத்து போயிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா டிட்வா புயலுக்கு பிறகு இப்படி ஒரு பேரிய அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டிருக்குது இலங்கையில். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, மீனவர்கள் வந்து பாவம் உண்மையில். ஏனென்றால் இந்த கடலை நம்பித்தான் இந்த மீனவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்போ ஒரு கடந்த சில நாட்களாக, இப்போ 5 நாட்களாக வந்து வானிலை கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. பாருங்க, மீனவர்கள் வந்து கடலுக்கு போகல.
பார்த்தீங்கன்னா தெரியும், மீனவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயும் கடல் வந்து கொந்தளிச்சு கொண்டிருக்குது. பாருங்க உறவுகளே, எப்படி காத்து அடிக்குது. இப்போ நாங்கள் மாதகலால இப்போ கீரிமலை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ரோட்டு முழுக்க வந்து அந்த காற்று அடித்து பனை மரங்கள்ல இருக்கிற பனை ஓலைகள், பனை மட்டைகள் எல்லாம் இங்கே ரோட்டில் இருக்குது. உண்மையில சரியான காற்று வீசி கொண்டிருக்கின்றது பாருங்கோ. ஆனால் உண்மையில இந்த ரோட்ல இந்த பாதையில வந்து பொதுமக்கள் வந்து குறைவாக இருக்குது. இப்போ அதோட பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடமே ஒரு அமைதியாக இருக்குது. பாருங்க எப்படி காற்று வீசி கொண்டிருக்கு. அந்த வேற உண்மையில சரியான காத்துக்கு வீசி கொண்டிருக்கு.
மறுபடியும் நாங்கள் கீரிமலை தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கடல் வந்து சரியா கொந்தளிச்சு கொண்டிருக்குது. என்னடா நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருந்தது. இன்றைய தினம் சரியா கொந்தளிச்சு கொண்டிருக்குது. பாருங்க. பார்த்தீங்கன்னா அலைய பாருங்க எப்படி கொந்தளிச்சு கொண்டு வருது. பாருங்க இந்த கடல் எப்படி வருதுன்னு. மக்களே பாருங்க, இந்த கடலை பாருங்க எப்படி உயர்ந்து வருதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, தண்ணி வந்து வர்ற போஸ்ட்டை பாருங்க எப்படி ஸ்பீடாக வருதுன்னு.
மக்களே வேறுங்க கொஞ்சம் அவதானமாக தான் இருக்கணும். ஏன்னா கடல் வந்து ஆக்ரோஷமாக இருக்குது. பாருங்க, அலைகள் வந்து எப்படி ஒழுங்கி வருதுன்னு பாருங்க. பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்து கொண்டு இருக்குது.